செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிட்டு இருக்கேன். பல மாவட்டங்களில் இன்றைக்கி பார்த்தா ஆல்ரெடி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. அந்த மாவட்டங்களில் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஃப் எக்ஸாம்க்காக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட் நான் சொல்ல போகிறேன்ப்பா. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மற்றும் அந்த மூணு மாவட்டம் லீவ் விட்டாங்களே, அந்த மாவட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Gowtham Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணிங்க. அதுதான் உங்களுக்கு ஆஃப் எக்ஸாம்க்கான இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப் அந்த ரெயின் அப்டேட்ஸ்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு அதுதான் அனுப்பப்படும். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட் பாக்ஸ் லிங்க்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேப்பா, let's get into the video. So first of all அந்த மூணு மாவட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க இன்றைக்கி. அண்ட் காரைக்கால் புதுச்சேரி மாவட்டத்திலையும் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு இன்றைக்கி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாவட்ட ஆட்சியர் தான் விட்டுட்டாங்க. மொத்தம் மூணு மாவட்டங்களாச்சு. இது இல்லாமல் எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குது, எந்த மாவட்டத்தில் விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, கடலூர், திருவள்ளூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் மழை இருந்துட்டு இருக்குது. பட் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இதுவரை வர கிடையாது. ஒரு ஏழு டு எட்டு மணிக்குள்ளே உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வர வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் அப்படி வரலைன்னா உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. இன்றைக்கி வழக்கம் போல் உங்களுக்கு ஸ்கூல்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா பள்ளிகள் இன்றைக்கி லீவுன்னு நினைக்கிறேன். I think so. Special classes எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்திங்கன்னா அது அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க. இன்றைக்கா இல்லை அது ஆஃப் எக்ஸாம் முடிஞ்சக்கப்புறம் ஸ்பெஷல் கிளாஸான்னு தெரில எனக்கு. பட் மேக்ஸிமம் அது ராமநாதபுரம் மாவட்டம் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டம்லாம் கனமழை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பெஞ்சிட்டு இருக்கு மழையானது. ஸோ கனமழையை பொறுத்து உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் பேரும் உங்களுக்கு விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. சென்னை பொறுத்த வரைக்கும் ரெட் அலர்ட்னு சொல்லியிருக்காங்க. பட் என்ன நிலவரம்னு தெரியல. சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு, ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மழையே சுத்தமாக இல்லை. ஸோ அந்த கனமழையை பொறுத்து அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு இப்போ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் கூடிய விரைவில் உங்களுக்கு விட அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகே பா, இதான் உங்களுக்கு லீவ் அனௌன்ஸ்மெண்ட் அப்டேட் பா. லீவ் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நம்மளுடைய சேனல்ஸ் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். இதை தொடர்ந்து ஆஃப் எக்ஸாம்குள்ள வரலாம் வாங்க. ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப் டிசம்பர் நைன் அன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சரியாக எட்டு நாட்கள் தான் இருக்குது. ஒன்பதாம் தேதி உங்களுக்கான எக்ஸாம்பா. So sixth, seventh, eighth, ninth எல்லா வருஷமும் அப்லோட் பண்ணியாச்சு ஆல்ரெடி, போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் டென்த் அண்ட் டுவெல்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் தொடர்ந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஓகேங்களா? அண்ட் நம்ம சேனலில் உங்களுக்கு எப்படி எப்படிப்பட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். So two mark, three mark, five மார்க்கில் தனித்தனி வீடியோ வேணுமா? டென்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ் நான் கேட்டுட்டு இருக்கேன். ஸோ எந்த மாதிரி அப்லோட் பண்ணணும்னு சொல்லுங்கள், எந்த டைமிங்கில் அப்லோட் பண்ணலாம் சொல்லுங்கள். அது இதே மாதிரி அப்லோட் பண்ணுறேன். முக்கியமாக நிறைய பேருக்கு மேக்ஸ் அதிகமாக வீடியோ தேவைப்படும். ஸோ டென்த்து சரி, லெவன்த்து சரி, டுவெல்த்தும் சரி, மேக்ஸ் வீடியோ நிறைய பேர் கேட்பீங்க. மேக்ஸ் நிறைய பேர் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நல்லா நல்லா போடாத மாதிரி இருப்பீங்க. சம்ஸ்லாம் கொஞ்சம் மேக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் வீடியோ உங்களுக்கு அப்லோட் அதிகமாக ஒன்று வச்சிங்கன்னா மாடல் கொஸ்டின்ஸ்லாம் அதிகமாக வேணும் ப்ரோ, டூ மார்க்ஸ்லாம் இம்பார்ட்டன் நிறைய வேணும்னு சொன்னீங்கன்னா அது எதுவுமே அப்லோட் பண்ணுவேன். அதே போல் தான் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அதே போல் தான். இந்த மூணு சப்ஜெக்ட் தான் மேக்ஸிமம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அப்புறம் பயாலஜி, இந்த மூணு சப்ஜெக்ட் தான் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி காமர்ஸ், எக்கனாமிக்ஸ், அக்கௌண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஈஸி தான் நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் எழுதிடுவீங்க. இந்த மூணு சப்ஜெக்ட் மட்டும் வீடியோ எச்சா போடணும்னு சொன்னீங்கன்னா அது இதுவே நான் போடுவேன். ஸோ நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து தான் நான் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறதா இல்லைன்னு சொல்லி நான் முடிவு பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எல்லா எல்லா டவுட்ஸையும் கேளுங்க. அந்த சஜஷன்ஸ் கொடுங்க. நம்ம எப்படிலாம் வீடியோ பண்ணலாம் சொல்லி சஜஷன் சஜஷன் கொடுங்க. நான் அதே விதமாக உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், ஸோ that's it நினைக்கிறேன். Wish the very all the best. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. அண்ட் லைன் அப்டேட்ஸ் வந்தால் நம்மளுடைய சேனல்ஸ் உங்களுக்கு டக்குன்னு உடனே அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா. அண்ட் உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் இப்போ மழை பொழிஞ்சிட்டு இருக்கு, எந்த மாவட்டத்துக்கு ஆல்ரெடி லீவ் அனௌன்ஸ்மெண்ட் விட்டுட்டாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.